பெரிய பானை அஹ் அஞ்சு கிலோ பானை அந்த இதுல அஹ் நேற்று முந்தின நாள்ல இருந்து சாமான் வித்து கொண்டிருக்கோம்.
ஓ. ஆ.
சாமான் பெருசா குறைஞ்ச பாடி எடுத்த சாமான் அப்படியே அதிகப்படுத்தி கொண்டே இருக்கிறோம்.
ஆ. எப்படி வியாபாரங்கள் போகுது? பானைக்கு என்ன மாதிரி?
அது குறைவுதான்.
ஹாய் வணக்கம். ஒருவேளை Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். அஹ் நாளைய தினம் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் அஹ், தமிழ் மக்கள் தற்போது அந்த பொருட்களை கொள்வன செய்து கொண்டிருக்கிறார்கள். அஹ், தாம் நாளைய தினம் பொங்கல் தினத்தை முன்னிட்டு அஹ், தற்போது அஹ், தம பொங்கலுக்கு தேவையான பொருட்களை அஹ், சந்தைகள் மற்றும் கடைகளிலே அஹ், கொள்வன செய்து கொண்டிருக்கிறார்கள். அஹ், தற்போது இந்த பானைகள் அஹ், மற்றும் அஹ், பல வகைகள் என்னென்ன விலைகளில் போகின்றது தொடர்பான காணொலிகளை தான் நீங்க தற்போது பார்வையிட போறீர்கள். Kandeepan views என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொலிகளை பார்வையிடுவோம்.
நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது மானிப்பாய் சந்தை. சந்தைக்கு முன்புற பகுதியில் இருக்கின்ற அஹ், கடைகளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கடைகளிலே மிகவும் மலிவான பொ- விலைகளிலே அந்த பொருட்களை அஹ், விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் அந்த தைப்பொங்கலுக்கு தேவையான பொருட்களை அஹ், இந்த ஸ்டார் ஸ்டோரின் அந்த கடைக்கு நீங்கள் தற்போது வருகை தந்தால் இந்த கடையிலே நீங்கள் தைப்பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் அத்தனையும் அஹ், விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அஹ், தைப்பொங்கலுக்கு தேவையான கரும்பிலிருந்து மற்றும் அஹ், பானைகள் அஹ், மற்றும் அகப்பை மற்றும் அந்த அஹ், நெய், அரிசி, அஹ், மற்ற நெய், அஹ், தேவையான பொருட்கள் கஜு, கச்சான் அஹ், போன்றவற்றை இ- இரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் சிறுவர்கள் முதல் அஹ், பெரியவர்கள் வரை அந்த தைப்பொங்கலுக்கு தேவையான பொருட்களை அஹ், கொள்வன செய்து கொண்டிருக்கிறார்கள். இஞ்சால பாருங்க, அந்த கரும்புகள் அஹ், பானைகள் எல்லாம் அஹ், விற்பனைக்கு வந்திருக்கிறது. அஹ், பானைகளுடன் அஹ், ஒவ்வொரு ஒரு வி விலையில பானைகள் இருக்கின்றது, கரும்பு இருக்கின்றது. அத்துடன் இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நான் சொன்ன மாதிரி அந்த முதல் அந்த பைக்கிங்கிலேயே பேக் பண்ணி அரிசி மற்றும் அஹ், பேரிச்சம்பழம், அஹ், பழ வகைகள், அஹ், மற்றும் நெய், போன்றவற்றை இந்த தேவையான அந்த பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் கஜு போன்றவற்றை இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்துடன் அங்கால பழங்கள், அதாவது ஆப்பிள் பழம், ஒரேஞ்ச், தோடம்பழம் போன்றவற்றையும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். இதில் அகப்பேல் பார்க்குறீங்களா, அகப்பேல், அகப்ப வகைகள் மற்றும் அந்த கோயில் தேவைக்கு பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள், கற்பூரம், அதாவது சாம்பிராணி தூள், அரிசி, மற்றது மற்ற இந்த கோயில் தேவைக்கு பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள் பயன்படுத்தின இந்த கரும்பை பாருங்க, கரும்பு புதுசாக இப்போ கொண்டு வந்து வெட்டி கொண்டிருக்கிறோம். அத்துடன் சில பழ வகைகள், பழங்கள் எல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. வாழைப்பழங்கள் எல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். கதலி இதரை விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அத்துடன் இஞ்சால பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பழங்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். ஆப்பிள் பழமானது ஒரு ஆப்பிள் இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அப்படி அந்த கிலோ கணக்கிலே விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அத்தோட மாதுளம்பழம், ஆப்பிள், ஒரேஞ்ச் போன்றவற்றை விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அதில் சிறுவர்கள் வா வந்து வாங்கி கொண்டிருக்கிறோம். எல்லாம் விற்பனை செய்யணும். இதுதான் அந்த கடை. நீங்கள் இப்போ தற்போது நாங்கள் உங்களுக்கு காட்டின கடை. அது அங்கால உடுப்பு கடையில எல்லாம் விற்பனை செய்து கொண்டு இருக்கிறோம் உடுப்புகள். அப்படி அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஒரு உடுப்பு கடையில் வெடியல் எல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம்.
வீட்டுல செய்யப்படுற கல்லு பொங்கல் கல்லு
இதுல அந்த மூன்று அடுப்பு என்ன விலை என்ன?
எழுநூறு ரூபாய் கொடுக்குறோம் கூடுதல்.
மூன்று அடுப்பு எழுநூறு ரூபா.
ம்
ஆ, இது என்னத்துல சீமெந்தில செய்ததோ?
சீமந்து சீமந்து கான்கிரீட் கலவையில செய்யற கல்லு.
ஆ, கொங்குரி கிளவையில செய்ததா?
ஆ ஓ ஆமா ஆமா
பெயிண்ட் எல்லாம் அடிச்சு நல்லா வச்சிருக்கீங்களா? மூன்று கல்லு எழுநூறு தானே?
எழுநூறு.
ஆ, மற்றது இங்கால அந்த பூவல் வைக்கிறது இது இந்த இது பாக்குறீங்க பாருங்க. பானையில என்ன விலை என்ன?
பானை வந்து ரெண்டு சுண்டு பானை தொடக்கம் எங்கள்ட்ட ஒரு அஞ்சு கிலோ பானை வரைக்கும் இதுல விற்பனையில இருக்குது.
ஆ, அதுல இருக்கிறது என்ன?
இந்த பானையா? இது வந்து ரெண்டு சுண்டு காணுமா உங்களுக்கு? சின்ன சின்ன பொங்கலை உங்களுக்கு அஞ்சூறு ரூபா நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் தான்.
இப்படி கலர் பூசின பானைகள் ஒரு கிலோ பானை எழுநூறுவா விற்கப்படுது.
ஆ ஆ ஒரு எழு ஒரு கிலோ எழுநூறுவா விற்கும். ஆ ஆ. அந்த இந்த அடுப்பில் இந்த அடுப்பு என்ன விலை?
இது அடுப்புகள் வந்து ஒரு அடுப்பு வந்து அறுநூற்றம்பது ரூபா எழுநூறு ரூபாண்டு விற்கிறது.
அறுநூத்தி ஐம்பது எழுநூறுவா விற்கணும். ஆ
என்னடா நீ எடுத்தாச்சு?
இந்த அடுப்பு என்ன விலையாங்க? இந்த இந்த பெருசு இந்த பெயிண்ட் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறீங்க.
இந்த இதோ இதோ ஓ அது வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா.
ஓ ஓ எவ்வளவு?
எழுநூற்றி ஐம்பது ரூபா.
எழுநூத்தி ஐம்பது ரூபா.
ஆ அப்போ இந்த இப்போ இந்த சொல்லி
ஆ பெ- பெருசு பெருசு என்ன விலை? பெரிய அடுப்பு என்ன விலை? பெரிய பெரிய பானை பெரிய பானை.
இன்னும் ஒரே அடுப்பு பெரிய பானை அஞ்சு கிலோ பானை அந்த இதுல கலர் பானை அந்த இதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கிட்ட போகுது.
ஓ ஆயிரத்தி தொள்ளாயிரம். மேலே இருக்கிற மேலே இருக்கிறது
ம் மேலே இருக்கிறது வந்து ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது. கீழே கீழே இருக்கிறது
ஒன்றரை கிலோ பானை. இது வந்து ஒரு எழுநூறுவா.
எழுநூறா?
ம்
அப்படி ஒரு ஒரு பல பல விலையில இருக்குது.
ஆ பல விலையில இந்த பானைகள் இருக்கு.
ஆ இதுல பாருங்க, அமோகமாக விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
எவ்வளோ அந்த பானை?
அதே கொண்டு போகணும்.
அறுபது ரெண்டு சுண்டு ரெண்டு சுண்டு உங்களுக்கு நானூற்றம்பது ரூபாய்க்கு தரல.
நானூத்தி ஐம்பது.
என்ன பானையில கட்டுறீங்க? நல்ல இதோட விலை விலை குறைஞ்ச சாப்பாடாக்கா அதில் கொண்டாடுங்க.
அப்ப என்ன விலை?
வியாபாரத்துல இதுல இதுல விற்கல.
அப்ப என்ன மாதிரியான வியாபாரங்கள் என்ன மாதிரி போகுது?
வியாபாரம் கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு கணக்கான வியாபாரம் தான் போய் கொண்டு.
ஆ பெரிய பெருசா வியாபாரம் இல்லை.
மக்கள் பெரிதளவாக நாட்டம் காட்டுற மாதிரி தெரியல.
கூடுதலா என்ன வியாபாரம் இல்லையாரா சொல்லியா இல்ல?
இல்ல அப்படிதான் பிரச்சனையா இருக்கு.
இந்த முறை எல்லாம் படிகளும் சரி பானையிலும் சரி விற்பனை அமோகமா நடைபெறவில்லைன்னு சொல்லினா
அறுநூறு தான் போயிட்டாங்க. கலர் பானை என்றால் தம்பி ஒரு முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா விற்கிறோம்.
முந்நூற்றம்பது.
ஆ முந்நூற்றம்பது ரூபா விற்கிறோம்.
ஆ
மற்றது சும்மா கலர் அடிக்காத பானைன்னு சொன்னால் ஒரு இருநூற்றி எழுபத்தஞ்சு இருநூறு ரூபாய்க்கு.
ஆ இருநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா.
ம் இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் போச்சு.
ஆ ஆனால் இப்போ கூட கஸ்டமர் இதை எந்த பொ- பொரு இதை வாங்கினா மண்பானையில் அது அலுமினியம் இதை வாங்கினேமோ?
இல்லை, மண்பானை வந்து வாங்கி கொண்டு இருந்தவங்க இப்போ கொஞ்சம் மண்பானையை அவங்க குறைக்கிறாங்க.
ஆ
என்னென்று சொன்னால் அவைக்குள்ள ஒரு ஒரு ஐயப்பாடுகள் இருக்குது. உடைஞ்சிரும், எங்களுக்கு காலம் கூடாமல் வந்துடும், மண்பானை வேண்டாம் அப்படின்ற ஒரு சில செயற்பாடுகள் சில பேர்கிட்ட இருக்குது.
ஆ ஆ ஆ
அப்போ நாங்கள் சொல்கிறது என்ன, உங்களோட மூதாதையர் உங்களுக்கு என்ன அலுமினியத்தில் சமைச்சி தந்தவங்க.
ஆ அதான் மண்பானை தான் அப்போது காலத்து.
ஆ மண்பானை உடலுக்கு நல்லது.
ஓ
மண்பானை வந்து அதில் இப்போ அரிசியில் உள்ள கெமிக்கலை வந்து மண்பானை உறிஞ்சி எடுத்துரும்.
ஓ
அதில் வாரது வந்து இயற்கையான பண்டம் தான் அதில் வருது.
ஓ
அதே மாதிரி சட்டியில் வந்து கத்தரிக்காய் கறியை சமைக்கும்போது கத்தரிக்காயில் உள்ள கெமிக்கலை வந்து பூச்சி மருந்து கே அதுகளெல்லாம் சேர்ந்து இந்த சட்டி மண் இழுத்து போடும்.
ஓ
அதில் வர்றது இயற்கையானது. அப்போ அடுத்த நாளும் அந்த கறியை நாங்கள் பயன்படுத்தலாம்.
ஓ, இயற்கை. ஓ, பாவிக்கலாம்.
அப்படியான செயற்பாட்டில் தான் சில பேர் அந்த விஷயம் விளங்கி வாங்குறாங்க.
அந்த மண்பானையில் இருக்கு. ஓ ஓ. பழைய காலத்தில் முதல் மண்பானையிலான இல்லை சமைச்சு சாப்பிட்டேன்.
இப்போ இப்பத்திய காலகட்டத்தில் அவையல் அதெல்லாம் அலுமினியமும் மற்றது அப்படியான ஒரு இது உண்டு.
இப்போ எல்லாம் அலுமினியமும் அது ரப்பரும் அதுகளில் கேன்சர்களும் அப்படி வேணா வருத்தமும் வேணாம் அப்படி என்ன.
கிச்சனில் ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை, குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா போட்டு டொக்கொண்டு அடித்து விட்டாங்கன்னா உடஞ்சிரு பண்ணுறாங்க சில பேர்.
ஓ,
பானை என்றால் அலுமினியம் என்றால் நெளிஞ்சு தான் கிடக்கும், இந்த தட்டி போட்டு சமைக்கலாம் பண்ணுறாங்க.
நா நாளைக்கும் பாவிக்கலாம். என்ன செய்யுது?
அப்போ சொல்லையா வாங்கடா.
சரி என்ன.
நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது மானிப்பாய் சந்தையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அஹ், மானிப்பாய் சந்தையிலே அஹ், விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அஹ், உடுப்பு மற்றும் அஹ், ஆடைகள், அஹ், ஆண்களுக்கு பெண்களுக்கான ஆடைகள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து முன்புற வாசலிலே அஹ், சட்டி பானைகள் மற்ற அந்த ம வீட்டு தேவைகளுக்கு பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள், அஹ், பானைகள் அஹ், மற்றும் அஹ், பாட்டாகள், அஹ், இடியப்பத்தட்டு, தும்புத்தடி மற்ற அந்த வீட்டு தேவைகளுக்கு எங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த பொருட்களை அஹ், விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் அஹ், மலிவான விலைகளிலே அஹ், மக்கள் அதிகமாக இந்த பிரதேசங்களிலே வருகை தரும் ஒரு பிரதேச இடத்தில் அந்த பொருட்கள், அஹ், பானைகள் அஹ், மற்றும் அகப்பை போன்றவற்றை அஹ், விற்பனை செய்கிறார்கள். அஹ், பல்வேறான பொருட்கள் அஹ், இந்த இடத்துல இந்த கடையில் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, அதில் இப்படி விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான் மானிப்பாய் சந்தையினுடைய அஹ், உட்புற பகுதி, அதாவது மரக்கறிகள் விற்பனை செய்கின்ற அஹ், பகுதியைத்தான் நாங்கள் தற்போது உள்ளே போக போகிறோம். அதுக்கு முன்புற வாசலில் கரும்புகள் வச்சு அஹ், விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்துடன் அஹ், பழங்கள் மற்றும் அஹ், மரக்கறி போன்றவற்றை அந்த இந்த சந்தையில் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் போனீங்கன்னா அந்த போனோம்டா வாழைக்குலை மற்றும் விளாம்பழங்கள், அஹ், விளாம்பழம் எல்லாம் ஒரு விளாம்பழம் ஐம்பது ரூபா விற்கணும் ஒரு பழம். அஹ், மற்ற இங்கே கருத்த குழம்பான் மாம்பழம், அஹ், வாழைப்பழங்கள் மற்றும் ம், விளாம்பழம், கருத்த குழம்பான், அப்படி ஒரேஞ்ச் போன்றவற்றை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கால கரும்பு, மற்ற அங்கால மாதுளை, மற்றது விளாம்பழம், வாழைப்பழம், அப்படி இங்கால மரக்கறிகள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். போஞ்சி, கத்தரி, கோவா, வெங்காயம் அப்படி போன்ற மரக்கறிகளை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். பீட்ரூட், பூசணிக்காய், வெண்டிக்காய், கேரட் அப்படி போன்ற லீக்ஸ் போன்ற பொருட்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். கத்தரி, சுரைக்காய், புடலங்காய், மரவள்ளி கிழங்கு அப்படி மரக்கறி விற்பனை செய்யணும். இஞ்சால பார்த்தீங்கன்னா அந்த கடைக்கு பக்கத்தில் அதாவது அந்த உடு இது விற்பனை செய்யணும். அதாவது வீட்டு தேவையில் பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள், அரிசி மற்றும் இதில் பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பு விற்பனை செய்து கொண்டிருக்கணும். அடுப்பு பாருங்க, இதில் மூன்று அடுப்பு எழுநூறுவாய்க்கு விற்பனை செய்து கொண்டிருக்கணும். அத்துடன் அந்த பானை வச்சிருக்கணும் பாருங்க. அந்த தைப்பொங்கலுக்கு தேவையான பொருட்களையும் இந்த இடத்துல விற்பனை செய்து கொண்டிருக்கணும். அமோகமாக இந்த வியாபாரமானது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. தற்போது அந்த கரும்புகள் விற்பனை செய்யணும். அத்துடன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஈசன் கடைன்னு சொல்லி மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கடையாக இந்த மானிப்பாய் பகுதி மக்கள் மிக குறைந்த விலைகளிலே பொருட்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடையில் கூடுதலாக மக்கள் அதிகமாக ஒரு ஒன்று கூடும் ஒரு பிரதே கடையாக இந்த ஈசன் கடை என்றது திகழ்கின்றது.
வடிவ அடுப்பு வேற.
அந்த கடையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அத்துடன் அங்கால பார்த்தோமான்னு சொன்னால் இங்கால இது மா இது பானைகள், அகப்பை, அடுப்பு போன்றவற்றை அன்னையவரால் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அகப்பை, அடுப்பு, சுலாகுகள், நீத்துப்பட்டி அப்படி அந்த வீட்டு தேவைகளுக்கு பயன்படுத்தப்படுகின்ற பொருட்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். பாருங்கள், திருவலை, கயிறுகள், அகப்பையல் அப்படி போன்றவற்றை விற்பனை செய்துகிறார்.
இந்த பாருங்க, இந்த நாங்கள் மானிப்பாய் சந்தைக்கு முன்னால் இருக்கின்ற ஒரு பானையில் விற்பனை செய்கின்ற ஒரு கடையில் வந்திருக்கிறோம். இந்த பானையில் என்ன விலைன்னு சொல்லி அந்த கேட்டு பார்ப்போம். அந்த சின்ன பானையில என்ன விலை போகுதுங்க?
இந்த பானையில இந்த நம்பர் மூணு மூன்றாம் நம்பர் பானை இது வந்து இருநூத்தி ஐம்பது ரூபா போகுது.
முன்னூத்தி ஐம்பது. ஆ.
மற்றது நாலாம் நம்பர் இருக்கு முந்நூறுரூவா போகுது.
ஆ. முந்நூறு.
மற்ற எட்டாம் நம்பர் இருக்கு நானூற்றி ஐம்பது ரூபா போகுது.
ஆ, நானூத்தி ஐம்பது.
எட்டாம்
இதுல ஒரு எத்தனை சொட்டு போடலாம்?
ரெண்டு நம்பர் இருக்கு.
ஆ ஆ
அப்படி ப- பத்தாம் நம்பர் இருக்கு, பன்னெண்டாம் நம்பர் இருக்கு.
அப்படி ஒரு ஒரு வகையில விலைக்கு ஏற்ற மாதிரி இருக்குது தானே?
இருக்கு இருக்கு.
இதுல நீங்க மண்பானைகள் அதுல கொஞ்சம் விற்கிறீங்க.
மண்பானை இருக்குது.
ஆ ஆ
அது அகப்பை இருக்கு. அகப்பை சின்ன அகப்பை இருக்கு, நூத்தி ஐம்பது ரூபா.
அகப்பானை என்ன விலை போகுது? நூற்றி ஐம்பது.
கொஞ்சம் பெரிய அகப்பை இருக்கு, இருநூறு ரூபா.
அகப்பையில எல்லாம் இருக்குது. நூற்றி ஐம்பது. மற்ற என்ன விலை போகுது?
ஆஹ் நூத்தி ஐம்பது, இருநூறு, நூத்தி ஐம்பது.
நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூத்தி ஐம்பதுல எப்படி வியாபாரங்கள் போகுது?
ஓ,
பானைக்கு என்ன மாதிரி வியாபாரம்?
அது குறைவுதான்.
ஆ ஆ ஆ மக்களை கொண்டாடையில இருக்குது சார். ஆனா வெளியில் நல்ல அமோகமாக ரோட்டுகளில் எல்லா இடத்துல விற்கலாம்.
கடை கடை இருக்குது, வெளியே விற்பனை குறையாது.
விற்பனை குறைவா இருக்கு தானே? மற்ற இந்த மண்பானையில கூட விற்பனை செய்யறா? நான் விற்பனை
நாங்க விற்கிறோம், நாங்க அந்த காலத்துல ஆரம்பிக்கிறோம்.
ஆ ஒரு இடத்துல விற்கிறேன். ஆ வியாபாரம் கொஞ்சம் கஷ்டம் தானே?
அந்த கஷ்டம்.
யாரும் பெருசா போகல.
ஆமாம்.
ஆ சரி சரி அண்ணே.
இதில் பார்த்தீங்களான்னு சொன்னால் கரும்புகள் மற்றும் அந்த மஞ்சள் இலைகள், ஒரேஞ்ச், விளாம்பழம் போன்றவற்றை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். சூடு பிடிக்கும் வியாபாரம் இந்த மானிப்பாய் பகுதியிலே பெருந்த மக்கள் இந்த வீதியோரத்திலே இருந்து அந்த பொருட்களை பெற்றுக்கொண்டு செல்கின்றார்கள். தற்போது அந்த ஒரேஞ்ச், விளாம்பழங்கள் போன்றவற்றை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு விளாம்பழம் ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு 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 பழங்கள் ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். கிலோ கணக்கு இல்லை, ஒரு பழம் ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யணும். அத்துடன் இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் மாம்பழம், ஆப்பிள் பழம், மாதுளம்பழங்கள் அத்துடன் விற்பனை செய்யணும். அது மேலேயும் ஒரேஞ்சுகள், ஆப்பிள் நல்ல வடிவாக இருக்குது, சாப்பிடணும் போல் இருக்குது. அப்படி நல்ல சிவப்பு ஆப்பிள்கள், ஒரேஞ்சுகள் விற்பனை செய்து கொண்டிருக்கணும். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மாம்பழங்கள், கருத்த குழம்பான், விளாட் போன்றவற்றை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். விளாட்டு எல்லாம் இப்போ தற்போது இருநூறுவா அப்படியெல்லாம் விற்பனை செய்யணும் அந்த மாம்பழங்கள். ஒரேஞ்சை பார்க்குறீங்க, ஒரேஞ்ச், மாதுளம்பழங்கள், செவிள நீர் போன்றவற்றை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்துடன் பார்த்தீங்கன்னா அந்த கடையை தொடர்ந்து இஞ்சாலம் மற்ற கடையிலையும் மாம்பழங்களெல்லாம் அள்ளி கொட்டி கிடக்கு பாருங்க. அதில் மாம்பழங்கள் மற்றும் கொய்யா பழங்கள், இதில் பாருங்க கொய்யா பழங்கள், மற்றது ஒரேஞ்ச், மாதுளம்பழங்கள், விளாம்பழம், ஆப்பிள் பழம், இதர வாழைப்பழம். இது வாழைப்பழ கடை தான். அப்போ வாழைப்பழத்து கடையில் கூடுதலாக அந்த பழ வகைகளை ஆப்பிள் பழம் எல்லாம் விற்பனை செய்யணும். இதில் பப்பா பழங்கள் எல்லாம் விற்பனை செய்யணும். இதில் அந்த மஞ்சள் இலைன்னு சொல்லி அந்த பானைகளை கட்டுறது, அந்த பொங்கைக்கு ப பானையை கட்டுறது, அதில் ஒரேஞ்சு எல்லாம் விற்பனை செய்யணும். அத்துடன் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நவகுமரன்ஸ் கடைன்னு சொல்லி இதில் மருந்து கடைகள், இதில் தேவையான அந்த கோயில் தேவைகளுக்கு பயன்படுத்தப்படுகின்ற பொருட்களை விற்பனை செய்யணும். அதுலேயும் பானைகள், மற்றது அந்த கோயில் தேவைகள், பூசாரிகள் பயன்படுத்தப்படுகின்ற ப பூசாரிகள் ஐயர்மார் பயன்படுத்தப்படு பயன்படுத்துகின்ற பொருட்களை கூடுதலாக இங்கே இந்த நவகுமரன்ஸ் கடையில் நீங்கள் வந்தால் வாங்கலாம். இதில் அகப்பையல் போன்றவற்றையும் விற்பனை செய்யணும்.
இதுல பாருங்க, இந்த தினம் அந்த மானிப்பாய் ஆர்த்தி கடையை தான் நாங்கள் தற்போது வருகை வந்திருக்கிறோம். ஆர்த்தி கடையில அமோகமான அஹ், தைப்பொங்கலுக்கு தேவையான பொருட்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த என்னென்ன விலைகளில போகுதுன்னு சொல்லி அங்க உள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
மானிப்பாயிலே பிரசித்தி பெற்ற ஒரு கடையாக இந்த ஆத்தி கடையானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த கடைகளிலே அந்த மக்களுக்கு தேவையான உடுப்பு வகையிலிருந்து அந்த கோயில் தேவைகள் மற்றும் பானைகள், தைப்பொங்கலுக்கு தேவையான பொருட்கள், டேசர்கள், பானைகள், கிடாரங்கள் போன்றவற்றை மாபெரும் மலிவு விற்பனை சேல்ஸ் என்று சொல்லி போட்டு இந்த தைப்பொங்கலுக்கு சேல்ஸ் போட்டு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் பாருங்கள், பானைகள் மற்றும் அந்த கோயில் தேவைகளை பயன்படுத்தப்படும் அந்த ஊதுபத்திகள் காட்டுறது, மற்றது மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த செம்புகள், அந்த தங்கத்தில் தங்கம் போன்ற செம்புகள், தங்கம் மாதிரி கிடப்பாங்க, வெள்ளி செம்புகள், மற்ற அந்த கோயிலுக்கு திருநீறு பூசுறதை அந்த கூட ஆய் ஐயர்மார் பயன்படுத்தப்படு பயன்படுத்துகின்ற பொருட்களை தான் கூடுதலாக அந்த முன்னுக்கு வச்சு விற்பனை செய்யணும். குத்து விளக்கு, செம்புகள் மற்றும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பானைகள் அகப்பைகளுடன் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்படி அஞ்சாறு பானைகள் கூடுதலாக அந்த பானைகளும் அகப்பை மற்றும் கோயில் தேவைக்கு பயன்படுத்தப்படுகின்ற பொருட்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்துடன் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அகப்பையில் தான் ஒவ்வொரு விலையில் அகப்பையிலெல்லாம் என்னென்ன விலை என்று சொல்லி ஒட்டியிருக்கணும். இந்தியாவில் வாழைப்பழங்கள், அப்படி மாம்பழங்கள், விளாம்பழங்கள் அப்படியெல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலே அந்த வடைகள் சுடுற அந்த அதாவது அகப்பையல், தும்புத்தடியல், அப்படி அந்த வீட்டு தேவைக்கு கூடுதலாக பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள் பொருட்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது முன்னுக்கு பாருங்க, அந்த பானைகள் ஒரு வித்தியாசம் வித்தியாசமான வடிவிலே அந்த பானைகளை செய்திருக்கிறார். அது பார்த்துக்கிற பானைகளை பாருங்கள், ஒவ்வொரு அந்த ஒவ்வொரு ஒரு கிலோவுக்கு ஏற்ற மாதிரி, ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, மூன்று கிலோவுக்கு ஏற்ற மாதிரி அந்த பானைகள், செம்புகள், அந்த ச ச சோறு சமைக்கக்கூடிய மாதிரியெல்லாம் அந்த பானைகளை விற்பனை செய்யணும். கூடுதலாக இப்போ அந்த பானைகள், சட்டியல் அதில் தான் கூடுதலாக விற்பனை செய்து கொண்டிருக்கணும் பாருங்க.